அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்பிலிருந்து நாற்பது நாட்களுக்கு பின்னால எந்த ஒரு ஆபத்தும் இல்லாம, எந்த ஒரு காயம் இல்லாம, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம அழகான முறையில பயங்கரமான நெருப்பிலிருந்து நாற்பது நாட்களுக்கு பின்னால வெளியே வந்தார்கள். இது ஒரு பெரிய ஆச்சரியமான விடயம். முழு ஊரிலையும் இந்த விஷயம் பரவிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பிலிருந்து எந்த ஆபத்தும் இல்லாம வெளியே வந்தார்கள். இப்ப நும்ரூத் கொடுங்கோல் ஆட்சியாளன் ஆவேசப்பட்டான், ஆச்சரியமடைந்தான். ஆச்சரியமடைந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வரவழைத்தான். அவனுடைய சபைக்கு வரவழைத்தான். வரவழைத்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை உட்கார வைத்து நும்ரூத் கேட்டான், இப்ராஹிமே அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, உங்களுடைய ரப்புடைய பண்புகளை கூறுங்களே, உங்களோட ரப்பு எப்படியானவன் என்பதை கூறுங்களே. அதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, என்னுடைய ரப்பு மௌத்தாக்குறான், ஹயாத்தாக்குறான். இதற்கு போட்டியாக நம்ரூத் என்ன செஞ்சான்? சிறை கைதிகள் ரெண்டு பேரை வெளியெடுத்து ஒத்தனை கொலை செஞ்சான், மத்தனை விடுவிச்சான். விடுவிச்சு போட்டு பெருமையா சொன்னான், நானும் கொலை செய்வேன், நானும் ஹயாத்தாக்குவேன், நானும் மௌத்தாக்குவேன். உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, என்னுடைய ரப்பு அல்லாஹ் கிழக்கிலிருந்து சூரியனை உதிக்க வைக்கிறான், உங்களால முடியும் என்றால் மேற்கிலிருந்து உதிக்க செய்யுங்கள். நும்ரூத் வாய் அடைச்சு போனான், தோல்வி அடைந்தான். அதற்கு பின்னால நும்ரூத் என்ன சொன்னான் தெரியுமா? இப்ராஹிமே அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, நாளைக்கு நீங்களும் உங்களோட ரப்புடைய படையை வாங்க, நான் என்னுடைய படையை தயார் செய்கிறேன், நாங்க மோதி பார்ப்போம், சண்டை பிடிச்சு பார்ப்போம். இப்படி பெருமை கொண்டு சவால் விட்டான். மறுநாள் நும்ரூத் பெரிய படையோட காத்து கொண்டிருந்தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனியே வந்தாங்க, தனியே வந்தாங்க. நும்ரூத் கேலி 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 செஞ்சு கொண்டு சிரிச்சான். நும்ரூத் கேலி பண்ணி கொண்டு சிரிச்சான். எங்க உங்களோட படை, உங்களோட இறைவனோட படை எங்க அப்படி சொல்லி கேலி கேலி செய்தான்.
அன்பார்ந்தவர்களே, கொசுக்களை கொசுக்களை அல்லாஹ், ஈக்களை அல்லாஹ் படையாக அனுப்பினான். அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, நும்ரூதுடைய மூக்குல ரெண்டே ரெண்டு கொசி தான் போனது, ரெண்டே ரெண்டு ஈ தான் போனது. அந்த வாழ்க்கை அப்படியே அழிந்து போனது. அல்லாஹ் பெரிய படையெல்லாம் அனுப்ப மாட்டான். காபத்துல்லாவை அழிக்க சின்ன குருவியை கொண்டு தான் அனுப்பினான். சின்ன குருவியலை கொண்டு தான் அந்த பயங்கரமான யானை படை அழிச்சான். அல்லாஹ் ரொம்ப சக்தியாளன். அல்லாஹ்வுடைய சக்திக்கு நிகரே கிடையாது. அவன் நாடினா அது நடக்கும். இதெல்லாம் சும்மா சின்ன வேலை அல்லாஹ்க்கு. பண்பாந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, நாங்கள் அல்லாஹ் அதிகமாக நம்பணும். எல்லாவற்றையும் அல்லாஹ் மீது பொறுப்பு சாட்டணும். வாழ்க்கையில வெற்றி, முன்னேற்றம், பரக்கத்து எல்லாம் கிடைக்கும். அல்லாஹுடைய அன்போடு சுவர்க்கம் போகக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். அல்லாஹுவை காணக்கூடிய பாக்கியமும் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ்.